வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கோன்னா ஆஸ்டா பிளான்ட், சரிங்களா? இது ஒயிட் கலர், இது அழகு செடி, சரிங்களா? இது பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு வேணால் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இதோட ஸ்டாக்கும் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அழகுக்கு வளர்த்துக்கலாம். இது வந்து நல்ல அதாவது இது அதை பாருங்களேன், நீங்கள் பார்க்கும்போதே அதோட இது எப்படி இருக்குது பாருங்கள். இதில் ஒயிட் கலர் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.